Hi, வணக்கம். Welcome to Options Analyst Tamil channel. So இன்னைக்கு 4th October 2025, Monday 6th October 2025 market என்ன மாதிரி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு அனாலிசிஸ், அதுக்கான அப்டேட்டு தான் நான் இப்போ பண்ண போகிறேன். So market closed 24,895 or 24,900 round off நம்ம சொல்லிக்கலாம். ஸோ நான் some support and resistance levels mark பண்ணியிருக்கிறேன். ஆஸ் பர் என்னுடைய லெவல்ஸ், ஃபஸ்ட்டு சப்போர்ட் அப்படிங்கிறது 24,750 to 775. So இதுதான் ஃபஸ்ட்டு சப்போர்ட் லெவல். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது பார்த்தோம்னா 24,975 to 25,010. So இது first resistance. And then strong support level அப்படிங்கிறது நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். அது 24,600 to 650 zone. இது ஒரு strong support. Same like strong resistance லெவலும் mark பண்ணியிருக்கிறேன். அது பார்த்தோம்னா 2575 to 25,140 அந்த லெவல்ஸ். ஸோ இப்போ மண்டே மார்க்கெட் மார்னிங் ஓப்பனிங் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிற என்னோடய வியூ என்னென்னா, if market opens at 24,900, so இந்த லெவலில் மார்க்கெட் ஓப்பன் ஆச்சுன்னா இங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது 24,800 825 levels reach பண்ணி இம்மிடியட்டாக ஒரு பவுன்ஸ் பேக் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த ரெசிஸ்டன்ஸ் லெவல் வரைக்கும் மார்க்கெட் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் மண்டே மார்னிங் ஒரு சி ஆப்பர்ச்சுனிட்டி தான் எதிர்பார்க்குறேன் as per buy in dip strategy. PE entry opportunity நமக்கு மண்டே இருக்குது அப்படின்னு கேட்டால் மார்னிங் ஓப்பனிங்கில் எனக்கு டவுட் தான். மேபி மார்க்கெட் இங்கே ஓப்பன் ஆச்சுன்னா 25,000 or 24,900 இந்த ஜோனில் மார்க்கெட் ஓப்பனிங் ஆச்சுன்னா இங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வந்து 24,900 நமக்கு ஒரு பையிங் ப்ராபர்ட்டிஸ் கிடைக்கும். ஸோ மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம வந்து ட்ரேடு நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடைக்கும். ஸோ 24,900 ஓப்பன் ஆச்சுன்னா மார்க்கெட் ஒரு பையிங் டிப் ஸ்ட்ராட்டஜி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதே 25,000 லெவலே ஓப்பன் ஆகிடுச்சு, கேப் அப்பில் ஆகிடுச்சு மார்க்கெட் அப்படின்னா அங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த செல்லிங் ப்ரெஷர் மேபி ஒரு 50 points to 70 points வரலாம். Then again market reversal ஆகலாம்.
So 24,900 கீழே மார்க்கெட் ஓப்பன் ஆச்சுன்னா நான் பையிங் டிப் ஸ்ட்ராட்டஜி எப்படி சிஇ ஆப்பர்ச்சுனிட்டி போவேன். கேப் அப் 25,000 கொடுத்ததுன்னா நிறைய செல்லர்ஸ் ஆர் புட் பையர்ஸ் அங்கே வந்து என்ட்ரு ஆவாங்க, ஓப்பனிங்கில் என்ட்ரு ஆகிற ப்ராபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஸ்டில் நான் வந்து புட்டு பிளான் பண்ண மாட்டேன். நான் ஒரு பையிங் டிப் ஸ்ட்ராட்டஜி படி தான் பிளானிங் இருக்கும். So morning opening first hour வந்து ஒரு கால் என்ட்ரிக்கான ப்ராபிலிட்டிஸ் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அண்டு மார்க்கெட் 25,000 ஓப்பன் ஆச்சுன்னா ஒரு புட்டுக்கான என்ட்ரிஸும் ட்ரை பண்ணுவாங்க. But I am not planning. So இதான் என்னுடைய வியூ, மண்டே மார்னிங் வியூ. அதுக்கப்புறம் மார்க்கெட் எப்படி போகுதுங்கிறது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ நான் இந்த வியூ வச்சுருந்தாலும் நான் டேட்டாவும் செக் பண்ணிக்குவேன், லைவ் டேட்டா என்ன நடக்குன்ட்டு. Examples, options open interest, options volume and ஃபியூச்சர்ஸோடைய open interest, இந்த மூணு டேட்டாவும் நான் ஓப்பனிங் 5 or 10 மினிட்ஸில் அதையும் ரீட் பண்ணிவிடுவேன். ஸோ டேட்டாவும் எனக்கு சிங்க் ஆச்சுன்னா பை இன் டிப் ஸ்ட்ராட்டஜி டேட்டாவும் எனக்கு வந்து கான்ஃபிடண்ட்டாக கொடுக்குது அப்படின்னா டெஃபினட்டாக நான் ஒரு by in dip strategy execute பண்ண பிளான் பண்ணுவேன். இதான் மண்டே மார்னிங் வியூ. நான் ஏன் புட்டு சைடு போக மாட்டேங்கன்னா மார்க்கெட் ஒரு நல்ல பையிங் மொமெண்டமில் இருக்குது. ஸோ அந்த மொமெண்டம் கண்டினியூ ஆகும். இல்லைன்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்தாலும் பையர்ஸ் வந்து ஸ்டெப் இன் பண்ணி மார்க்கெட் ஃபர்தர் கீழே போகாமல் பார்த்துக்குவாங்க, ப்ரொவைடட் எந்த நெகட்டிவ் நியூஸ் இல்லை அப்படிங்கிறது அதை நம்ம வந்து கன்சிடர் பண்ணணும். ஸோ சண்டே ஏதாவது நெகட்டிவ் நியூஸ் வந்துச்சு, இல்லை மண்டே மார்னிங் ஓப்பனிங்க்கு முன்னாடி ஏஷியன் மார்க்கெட்டில் ஒரு பெரிய நெகட்டிவ் இம்பேக்ட் இருக்குன்னா ஸோ இந்த பிளானே நமக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ எந்த ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் இல்லை, நெகட்டிவ் நியூஸ் இல்லை அப்படின்னா எப்பவுமே நம்மளுடைய ட்ரேட் பிளான் ஒர்க் அவுட் ஆகும். அது எல்லாருக்கும் பொருந்தும். ட்ரேடிங் பிளான் அப்படிங்கிறது எல்லாருமே support resistance, trend lines, some Fibonacci, CPR நம்ம எதுபடி போனாலும் நமக்கு சடன் நியூஸ் ஃப்ளோ வந்து எதுவும் இல்லாமல் இருக்கணும். அது இல்லாமல் இருந்ததுன்னா கிட்டத்தட்ட நம்ம ட்ரேட் பிளான் எக்ஸிக்யூஷன் கரெக்டாக இருக்கும். நியூஸ் ஃப்ளோ வந்துச்சுன்னா யாராலும் எதுவும் பண்ண முடியாது. எஸ்பெஷலி பேட் நியூஸ் வந்து சடனாக வரும். ஸோ அப்படிலாம் வந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து நம்ம ஒரு பிளான் வச்சுருப்போம், அதெல்லாம் கொலாப்ஸ் பண்ணிட்டு போயிடும். எனிஹோ இதுதான் என்னுடைய மண்டே வியூ. ஸோ அகெயின் நான் மண்டே மார்னிங் ஒரு 9 to 9:10க்குள்ளே ஒரு ப்ரீ ஓப்பனிங் ஆனதுக்கப்புறம் ஒரு வீடியோ வந்து அப்டேட் பண்ணலாம் அப்படின்ட்டு பிளான் வச்சுருக்கிறேன். So let's wait and see. Thank you friends.